ஐயா, இப்போ books இங்க வந்து வாங்குறதை தாண்டி இங்க வந்து உங்ககிட்ட கொடுத்தாலும் நீங்க வாங்கிப்பீங்களா?
நிறைய பேர் கொடுக்குறாங்க சார். அவங்கெல்லாம் படித்தவங்க தான்.
இல்லை, இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட ஒருத்தவங்க வந்து கொடுத்தாங்க.
அதான் அவங்க படித்தவங்க பாதி பேர் வந்து நம்ம படித்த புக்கு இனிமேல் அவங்க யாருக்கா பயன்படுத்தும் அப்படின்னு சொல்லி மொத்தமாக கொண்டு வந்து ஃப்ரீயாக கொடுக்கணும் எத்தனையோ பேர் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க.
ஆ ஆ
சில பேர் அதுக்கு ஒரு வேல்யூ அமௌண்ட்டு, நம்ம என்னமோ படித்தவன் அப்படிங்கிறதுக்காக அந்த புக்குக்காக காசு கேட்குறவங்க இருக்காங்க.
ஆமாம்.
அதுக்கு என்ன உரிய புக்கு ரன்னிங்காக சிலபஸ் போகுமா அப்படின்னா அதுக்கேற்ற உரிய பணத்தை கொடுத்து எடுப்போம்.
ம்
இல்லை நாங்களும் கொண்டு போய் நிறைய ஸ்கிராப்பில் போடுறோம். காரணம் எப்படின்னா, இப்போ இந்த படிப்பு தன்மை குறைஞ்சு போனது இந்த நெட்டு மீடியாவில் வந்தனால பசங்க ஆன்லைனில் பிடிஎஃப்லையும் சார் கொடுக்குற அசைன்மெண்ட் வாட்ஸ்அப்பில் இதை படிச்சுட்டு போகிறனால எக்ஸ்ட்ரா தேடுதல் குறைஞ்சு போச்சு.
ம் ஆ ஆ ம்
அதனால சில குறிப்பிட்ட புத்தகங்கள்லாம் இப்போ ஓட்டம் கம்மி.
ம்
நாங்கள் அதையும் தாண்டி நான் வரவங்களுக்கு சொல்லி இந்த புக்கை படிங்க அப்படின்னு சொல்லி சில பேர் கொடுக்குறாங்க.
ஆ
அது மாதிரி புக்கு வாங்குறது உண்டு. அது சில பேர் கொண்டாந்து தரதுலையும் அவங்க வேல்யூ பார்ப்போம், இது ரன்னிங்கா இது ஓடுமா அப்படின்னா அதுக்கு ஒரு வேல்யூ, ஓடலையா அதுக்கு ஒரு வேல்யூ கொடுப்போம்.
ஓகே. ஆனால் அதுக்கு நீங்கள் பே பண்ணுறதும் உண்டு, ஃப்ரீயாக கொடுத்தாலும் வாங்கிப்பீங்க.
கண்டிப்பாக உண்டு. ஃப்ரீயாக கொடுத்தா கண்டிப்பாக வாங்கி அது யாருக்கா கொடுக்கறது உண்டு.
ஆ
ஆனால் அந்த ஃப்ரீயாக கொடுக்குற புக்கும் பார்த்தீங்கன்னா சில பேர் ரொம்ப காலம் கடந்து கொடுத்துட்றாங்க. அது இப்போ யாருக்கும் பயன்படாமல் போயிருது.
ஆ.
சில புக்கு சிலபஸ்லாம் சிலபஸ் சேஞ்ச் ஆகுது, சப்ஜெக்ட் மாறுது. இப்போ மேக்ஸிமம் எல்லாமே உடனே கொடுக்க முடியாது, ஒரு 4 வருஷம் 5 வருஷம் ஆகும். ஆனால் 10 வருஷம் 15 வருஷம் உள்ள புக்கெல்லாம் கொடுக்கும்போது அது யாருக்கும் பயன்படாமல் போகும்.